மருமகளாக ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம வர்றோம் அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் சைட்லேருந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, சரியா? அந்த ஃபங்க்ஷனில் வந்து மருமக நான் கலந்துக்க கூடாது. அதை வந்து டைரெக்டாக எங்கள் அத்தையால் சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக இப்போ நான் வர வேணாம் அப்படின்னு நானே, இல்லை அத்தை நான் வரல அப்படின்னு நானே சொல்கிறது எப்படி அப்படின்னா, எங்கள் அத்தை சொல்ல வச்சுருவாங்க. அதுக்கு என்ன ட்ரிக் இருக்கோ என்னமோ தெரில. அந்த ட்ரிக் எனக்கு வந்து தொலைய மாட்டேங்குது. அப்புறம் நானே வரலன்னு சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் என்னை சேர்த்துக்க விட மாட்டேங்கிறாங்களா, இல்லை நான் சேர்ந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, சேர்ந்துக்கிட்டால் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வரோம். புகுந்த வீட்டு சொந்தங்கள்லாம் என் சொந்தமாக ஆயிரும். ஆனால் குடும்பத்துக்குள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் தான் எனக்கும் தெரியல. இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு நல்லது கெட்டது கூட நம்ம கலந்துக்க விட மாட்டேங்கிறாங்களே, ஏன்? அதுதான் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து மருமக, அவங்க மகனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். அவங்களுக்குன்னு வாரிசும் பெற்று கொடுக்குறேன். அப்படி இருக்க பட்சத்தில் நானும் அவங்க சொந்தம் தான், அவங்களோட குடும்பம் தான். ஆனால் ஏன் ஹஸ்பண்ட் குடும்பத்தோட ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க? நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், சேர்த்துக்கவே இல்லை. இது வரைக்கும் ரொம்ப ஃபங்க்ஷன் வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஃபங்க்ஷன் தான். அதுவும் ஹஸ்பண்ட் கட்டாயப்படுத்துகிறனால வந்தேன். அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. எனக்கும் நிறைய விஷயங்கள் மனம் அழுத்திக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கும் என்னென்ன விஷயங்கள் மனதை ரொம்ப அழுத்துதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், சரியா? என் மனசில் இப்படி ஒரு விஷயம் அழுத்திட்டே இருந்துச்சு. லாஸ்ட் வீக் கூட ஒரு ஃபங்க்ஷன், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா புண்ணியாஸ்தானம்னு சொன்னாங்க. அப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் சடங்குன்னு சொல்லுவோம். சரி, என்னமோ, பாய்.